அரகர நம பார்வதீபதியே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவனாயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. காமன் வேவவோர் தூம கண்ணி நீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடற்றி நீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கு நீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கமெய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே.
அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் இழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாலி சம்பந்தன் வீழும் மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாலி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வாசி தீரவே காசு நல்குவீர். சிவாயனம் திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே. சிவாயனம் திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை மனனம் செய்து பாராயணம் செய்து அல்லது பார்த்து படித்து பாடி மனமுருக ஆத்மார்த்தமாக இந்த பாடலை நம்பிக்கையோடு பாடுபவர்களுக்கு அத்தனை செல்வமும், முதலில் பொருள் செல்வம், கல்வி செல்வம், ஞானம், வியாபாரம் பெருகும், பொருளாதாரம் மேம்படும். அதுக்கு எந்த ஐயப்பாடுமே இல்லை. அடியார்கள் சொல்லி வைத்த இரண்டாம் திருமுறையில் திருஞான சம்பந்தர் பாடி செய்தருளிய இந்த பாடல் அத்தனை பெருமக்களும் பாடி இறைவனிடம் விண்ணப்பம் செய்யும் பொழுது உங்கள் தேவைக்கு அதிகமாகவே பொருளை பணத்தை அள்ளி கொடுப்பார் என்பதில் ஐயமே இல்லை. கேள்வியோடு பாட வேண்டாம், நடக்குமா நடத்தி கொடு என்று சொல்ல வேண்டாம். அப்பா எனக்கு வேண்டும் என்று வேண்டும், என்னை நீங்கள் பார்க்குறீங்க தானே அப்படின்னு நினச்சி கேளுங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், நீங்களே எல்லாருக்கும் இந்த பாடலை சொல்லுவீங்க. ஏன்னா இது எல்லாம் நம்ம சமயக்குறவர் நால்வர் திருஞான சம்பந்தர், உலகுக்கெல்லாம் குருவாய் நிற்கின்ற திருஞான சம்பந்தர் பாடி அருளியது. அவர் வாழ்க்கையில் பெற்ற பெரும் செல்வம். இதை பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அவர் பாடியிருக்கார். அடியேனுக்கு அந்த முறையில் எனக்கும் எல்லாம் கிடைக்கிது. மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு பணமும் தேவைக்கு வருது. அதனால் நீங்களும் பாடி அருள் பெற வேண்டுமென்று வாழ்த்தி சிவாயனம் திருச்சிற்றம்பலம்.